வழியும் உண்மையும் வாழ்வும் நானே. பாஸ்கா காலம் இரண்டாம் வாரம். புனிதர்கள் பிலிப்பு, யாக்கோபு திருத்தூதர்கள் விழா. மறையுரை சிந்தனை. கிறிஸ்துவின் நற்செய்தியை உறுதியாக பற்றி கொண்டால் நமக்கு மீட்பு உண்டு. அவர் நம் பாவங்களுக்காக சிலுவை மரணமேற்று இறந்து அடக்கம் செய்யப்பட்டு மீண்டும் உயிரோடு எழுப்பப்பட்டார். எனவே இயேசு கிறிஸ்துவே நம் மீட்பு என்பதை வலியுறுத்துகிறார். நமது தாய் திருச்சபையானது இன்று திருத்தூதர்களான புனித பிலிப்பு, யாக்கோபு இவர்களின் விழாவை கொண்டாடுகின்றது. இயேசுவே முன்வந்து அழைப்பு கொடுத்த திருத்தூதர்களுள் ஒருவரான பிலிப்பு, என்னை பின்தொடர்ந்து வா என்று இயேசு விடுத்த அழைப்பை சிக்கென பற்றி கொண்டார். எனவே நாமும் இயேசுவின் அழைப்பை உணர்ந்து மற்றவர்களையும் வாழ்வித்து அவரின் மீட்பை பெற அழைக்கப்படுகின்றோம்.